எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். தேவன் நடத்தி வந்த பாதைகளை ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். நன்றியுள்ளவர்களாய் இருங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 43ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஆம் பிரியமானவர்களே, மறக்க வேண்டியதை மறந்து விடுங்கள். பொதுவாக நாம் எப்படி தெரியுமா, மறக்க கூடாததை மறந்து விடுவோம், மறக்க வேண்டியதை நினைவில் வைத்திருப்போம். தேவன் செய்த நன்மைகளையும் மற்ற மனிதர்கள் நமக்கு செய்த நன்மைகளையும் மறந்து விடுவோம். ஆனால் மற்ற மனிதர்கள் நமக்கு விரோதமாய் செய்த காரியத்தை நினைவிலேயே வைத்திருப்போம். எத்தனையோ ஆண்டுகள் ஆனாலும் அதை மறவாமல் நினைத்து கொண்டிருப்போம். நேற்றைய தினத்தில் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார், தேவன் நடத்தி வந்த பாதைகளை, தூக்கி சுமந்ததை, தூக்கி எடுத்ததை மறந்துவிட வேண்டாம், அதை நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றியுள்ளவர்களாக இருங்கள் என்று சொன்னார். இந்த காலை வேளையில முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று ஒரு ஆலோசனையை கொடுக்கிறார். மறக்க வேண்டிய சில காரியங்கள் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில முன்னாளிலே நாம் பாவ வழியிலே நடந்திருப்போம். சத்தியத்தை அறியாத அந்த நாட்களிலே அதை மறந்து விட வேண்டும். அதை மீண்டும் நம்ம வாழ்க்கையில நினைவு கூறக்கூடாது. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, விசேஷமாக மற்றவர்கள் நமக்கு செய்த தீமைகளை, நம்பிக்கை துரோகங்களை, தவறான காரியங்களை, விரோதமாய் செயல்பட்ட சில சம்பவங்களை முதலாவது மறந்து விடுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் விடுதலையாவீர்கள். மற்றவர்களை நம்மால் எல்லா நிலையிலும் நேசிக்க வேண்டுமானால் அவர்கள் செய்த தப்பிதங்களை மறந்து விடுங்கள். மறக்க முயற்சி செய்யுங்கள். தேவன் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். என் ஊழிய பகுதியிலே பலவிதமான மனிதர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒரு சிலர் ஒவ்வொரு விதமாக இருப்பார்கள். ஆனால் நன்மைகளை மாத்திரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மற்றவர்கள் செய்த நன்மைகளை நினைவு கூறுங்கள். ஒருவேளை மற்றவர்கள் உங்களுக்கு செய்த தீமைகள் உங்களுக்கு நினைவுக்கு வரும்போது, அவர்கள் இந்த நன்மை எனக்கு செய்தார்களே, அவர்கள் இந்த விதத்தில் எனக்கு உதவி செய்தார்களே, இந்த காரியத்தில் எனக்கு பக்கபலமாக இருந்தார்களே என்று அவர்கள் செய்த நன்மைகளை நினைவு கூறும்போது தீமைகள் தானாக மறந்து போய்விட வாய்ப்புண்டு. அப்படி செய்யும்போது உங்களுக்குள்ளே ஒரு புதிய மாற்றத்தை கூட நீங்கள் காண்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, முந்தின தவறான காரியங்களை, பூர்வமான பல வருடத்திற்கு முன் நடந்த சில துரோகங்களை, சில தவறுகளை, சிலருடைய எதிரான தீமையான சம்பவங்களை மறந்து விடுங்கள். ஏன் தெரியுமா? ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆம், வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தேவன் உங்களை அவருக்கென்று பிரித்தெடுத்து வைத்திருக்கிறார். தேவையில்லாத முந்தின காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில வேண்டாம். யாரையும் கசந்து கொள்ள வேண்டாம். எல்லோரையும் நேசியுங்கள். அவர்கள் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியுங்கள், விடுதலை ஆவீர்கள். அதோடு கூட தேவன் கொடுக்கிற அந்த புதிய நன்மையையும் பெற்றுக்கொள்ளுவீர்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, முந்தினவைகளை பூர்வமானவைகளை நாங்கள் சிந்திக்காம நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளையும் மற்றவர்கள் மற்ற மனிதர்கள் எங்கள் மேல் பாராட்டின தயவையும் நினைத்து எல்லோரையும் நேசித்து உம்முடைய சாயலை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, முந்தினவைகளை மறந்து விடுங்கள். ஆமேன்.